பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஆட்சி பெற்ற நிலையிலோ அல்லது அந்த கிரகமானது பெரும்பாலும் பாசிட்டிவ் ஆகவே வேலை செய்யும் அதாவது அந்தந்த கிரகங்களுடைய தன்மைகள் மற்றும் குணாதிசயங்களுக்கு ஏற்ப முடிந்த அளவுக்கு அது ஒரு பாசிட்டிவான விளைவுகளை ஏற்படுத்தும் அந்த வகையில இப்போ முழு சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குரு அடுத்த எட்டு மாத காலங்களுக்கு மிதுன ராசியில தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க அதாவது முதல் நான்கு மாத காலங்கள் சுயசாரத்துல நேர்கதியில சஞ்சாரம் செய்யும் அடுத்த நான்கு மாத காலங்கள் தன்னுடைய சுயசாரத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செய்வான் ஆக குருவானது அடுத்த எட்டு மாத காலங்களுக்கு சுயசாரத்துல இருக்கு ஆக ஒரு சுப கிரகமானது சுயசாரத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்கள் அந்த கிரகத்தால முடிஞ்ச அளவுக்கு நன்மைகளை கொண்டு வரும் சமீபகாலமாகவே பெரும்பாலான கிரக அமைப்புகள் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாகத்தான் இருக்கு இந்த வருட ஆரம்பத்திலேயே பொதுப்பழங்கள்ல கொஞ்சம் இருப்போம் பெரும்பாலும் இந்த வருடமானது கொஞ்சம் மந்த நிலைகள்ல தான் இருக்கும் அப்படிங்கிறது ஸோ மிச்சம் இருக்கிற இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாகத்தான் இருக்கும் ஆனா இப்படிப்பட்ட நிலைகள்லையும் சில கிரக அமைப்புகள் கொஞ்சம் நல்ல நிலையில வேலைச்சு இதைத்தான் வந்து ஜோதிடத்துல ஒரு கதவு அடித்தால் மறு கதவு திறக்கும்னு சொல்றது அதனால இனி அடுத்தடுத்து வரக்கூடிய சில காலங்களுக்கு சில மாத காலங்களுக்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சங்கடங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து கொண்டிருந்தாலும் கூட துன்பத்திலும் இன்பங்கிற மாதிரி நல்ல விஷயங்களும் உடன் இருந்து கொண்டேதான் இருக்கும் அதற்கு பெரும்பாலும் இந்த குரு அமைப்பு சாதகமான நிலைகளில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படி இந்த குருவானது உங்களுடைய ராசி நிலைகளுக்கேற்ப என்ன மாதிரியான சுப பலன்களை கொடுக்கும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம் கும்பம் கும்ப பொறுத்த வரைக்கும் ராசிக்கு இப்போ ஏழட்சணியானது நடந்துட்டு இருக்கு கடைசி கட்டமான பாதட்சணியானது நடந்துகிட்டு இருக்கு இப்போ ராசியில் ராகம் சப்தமஸ்தானத்தில் கேவுனுடைய இருக்கு இந்த அமைப்புல குருவானவர் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு வர்றாங்க ராசிக்கு குருவனுடைய பார்வை கிடைக்கப்பட்டிருக்கு இந்த அமைப்பானது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான அமைப்பு தான் அவங்கவுங்க வயது நிலைகளுக்கேற்ப அவங்க கூட தேவைகள் ஏதோ ஒரு வகையில பூர்த்தி ஆகிட்டே இருக்கும் கஷ்டப்பட்டால் அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய திறன் அவங்களுக்கு வந்து சேரும் ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கான விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பினே பெற்று வருவாங்க இப்ப பிரச்சனை என்னன்னா இரண்டாம் இருக்கக்கூடிய சனியும் ராசியில் இருக்கக்கூடிய ராகுவும் மனசுல சஞ்சலங்களையும் திருத்தியின்மையும் கொடுத்துக்கிட்டு வரும் என்ன நடந்தாலும் என்ன இருந்தாலும் அது வந்து போதும் இல்லைங்கிற மாதிரி மனசை எப்போதுமே சரணப்பட வச்சுக்கிட்டே இருக்கும் சில விஷயங்கள்லாம் கை கட்டியது வாய் மாதிரி நடந்திருக்கும் அதாவது இருக்குன்னு சொல்றதுக்கு இல்லன்னு இல்லைன்னு சொல்றதுக்கும் வழி இல்லை தோராயமா குத்து மதிப்பாக தான் அந்த விஷயங்கள் செய்ய வேண்டியதா இருக்கும் ஒரு காரியத்துக்காக மற்றவங்களை தேடி போனா கூட அது முடியும்னு சொல்லணும் எனக்கு முடியாதுன்னு சொல்லணும் ஆனா ரெண்டையுமே சொல்ல மாட்டாங்க இப்படி எல்லாமே இக்கறி கக்கரை பச்சைங்கிற மாதிரி பட்டும் படாமலும் தொட்டும் தொராமலும் கை கட்டல வாய்க்கெட்டிலங்குற மாதிரி ஒரு விஷயத்த கையில கொடுத்து வேடிக்கை பார்க்க வைக்கிறதே இல்லாம முழுசா அனுபவிக்க முடியாத சிக்கலை கொடுத்துக்கிட்டே இருக்கு ஆனாலும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கான விஷயங்களை செய்து கொடுக்க அவங்க தயாராக இருக்காங்க முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க அதனால்தான் கும்பராசிக்காரங்க முயற்சியை கைவிடாமல் காரியங்களில் இன்னும் தொடர்ந்து இருந்துகிட்டு வருவாங்க ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு விதத்தில் நினைச்சது நடந்துடாதா கிடைச்சிடாதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு அவங்க தொடர்ந்து அவங்களோட முயற்சிகள் இருந்துகிட்டு வருவாங்க கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான விஷயங்கள் ஓகே நாம் பெருசா ஒன்றும் கஷ்ட நஷ்டங்கள்னு எதுவும் கிடையாது ஆனால் சமீப காலங்களில் அவங்களுடைய நீண்ட நாள் தேவைகள் அல்லது ஆசைகள் எதிர்பார்ப்புகள் போன்ற விஷயங்கள்ல ஒரு சின்ன டேர்னிங் பாயிண்ட்டை கொடுத்து அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கும் நடக்காது முடியாது கிடைக்காது அப்படின்னு நினைத்த ஒரு விஷயங்கள் இல்லை நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை காட்டி ஒரு ஸ்டெப்பு முன்னாடி இயக்க வச்சு அதை அப்படியே நிற்க வச்சுருக்கும் மேற்கொண்டு அடுத்த படிக்கிட்டே மேலையும் போகாது கீழே போகலங்கிற மாதிரி தத்தளிக்க வச்சுக்கிட்டே இருக்கும் சோ எப்படி சில நீண்ட நாள் தேவைகள் ஆசைகளின் அடிப்படையில் கும்பராசிக்காரங்க மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத சஞ்சல நிலைகள்ல தவிச்சிட்டு வருவாங்க சோ இந்த குருவனுடைய சுயசஞ்சார காலகட்டங்கள்ல அந்த மாதிரியான சிக்கல்களுக்கு தீர்வுகளை பார்த்து வருவீங்க இது வரைக்கும் உங்களுக்கு தட்டி போய் இருக்கக்கூடிய விஷயங்கள் கை கேட்டது நீங்க ஃபீல் பண்றீங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இனி உங்களுக்கு நல்லபடியாக கை கூட ஆரம்பிக்கும் ஐந்தாம் இடத்துல சுவேசாரத்தோடு குருனுடைய சஞ்சாரம் என்பது ராசிக்கு பார்வையும் யோகஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கு பார்வையும் கொடுத்துட்டு வரும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அமைப்பானது முழு யோக பலங்களும் அதிர்ஷ்ட பலங்களும் செயல்படக்கூடிய அமைப்பாக இருக்கும் தமிழக குருவானவர் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடிய அவங்க ஐந்தாம் இடத்திலிருந்து முழு பலத்தோடு செயல்படக்கூடிய இந்த காலகட்டம் என்பது கும்பராசிக்காரங்களுக்கு அனைத்து விஷயங்களுமே ஒரு சாதகமான பலன்களை கொடுக்கும் அதிர்ஷ்ட பலன்கள் அப்படின்னே சொல்லலாம் குறிப்பா இது பெண்களுக்கு முழு வலிமையோடு செயல்படும் அதாவது ஒவ்வொரு ஜீவனுமே ஒரு காரணத்துக்காக பிறப்பெடுக்குதுன்னு சொல்லப்படுது அந்த காரணத்தை நிறைவேற்றுவதற்கான ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் தான் எல்லாத்துக்கும் அமையும் அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக காரணங்களுக்கு இப்போ அமையுது இப்பேற்பட்ட மோசமான ஜாதகங்களாக இருந்தாலும் கூட இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல வரக்கூடிய சங்கடங்கள் தடைகள் பிரச்சனைகள் போன்ற விஷயங்கள் எல்லாமே பணி போல விலக ஆரம்பிக்கும் இல்லங்கள்ல சுப காரியங்களை எதிர்பார்க்கலாம் குறிப்பாக திருமண அமைப்புகள் புத்திர அமைப்புகள் ரெண்டுமே கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக விளைச்சி குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள் போன்ற அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் சொத்து சுகங்க வகையில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம் இது சார்ந்த தடை தாமதங்கள் இந்த காலகட்டங்களை விலக ஆரம்பிக்கும் வீடு நிலம் பூமி வாகன விஷயங்கள்ல பூர்வீக சொத்துக்கள் வகையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நீங்கி சந்தோஷத்தை பெறக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டங்கள்ல உண்டு உங்களை பார்த்து மற்றவங்க பொறாமைப்படக்கூடிய விஷயங்கள் இந்த காலகட்டங்கள்ல ஏற்படும் அந்த அளவுக்கு ஒரு படி மேல வந்திருப்பீங்க அது உங்களுக்கே சில நேரங்கள் தெரியாது புரியாமலும் இருக்கலாம் நம்ம எப்பவும் போலாம்னு இருக்கோம் நம்மளை பார்த்து இப்படி புறாமப்படுறீங்கன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க அந்த மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கு அவங்களால இந்த விஷயங்களை உணர முடியாது ஆனா வெளியிலிருந்து பார்க்கிறவங்களுக்கு கும்பராசிக்காரங்க அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்கன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை பார்க்க முடியும் மாணவர்களுக்கு கல்வி வித்தைகள் சாதகமான அமைப்புகள் உண்டு மாணவர்கள் ஒரு செல்வாக்கான நிலையை பார்க்க முடியும் அவங்களுடைய முழு திறமையும் வெளிக்காட்டி மற்றும் உங்களுடைய பாராட்டுக்களை பெற்று வருவாங்க மாணவர்களுடைய தேவைகள் எல்லாம் வகையுமே உத்தி ஆகும் தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அளவான அமைப்புகள் தான் ஆனால் பிரச்சனை எதுவும் இல்லாமல் அதன் மூலமாக வரக்கூடிய ஆதாயங்களை பெறக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு வகையில நிதி நிலைமைகளில் முன்னேற்றங்களை பெறக்கூடிய அமைப்பு உண்டாகும் வியாபார விருத்து இருக்கும் புதிய வேலைவாய்ப்பு தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் சாதகமாகவே இருக்கும் ஆனால் வெளியில் பார்க்கறதுக்கு பெருசா டெவலப்மெண்ட் எதுவும் கொடுக்காத எப்பவும் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் பார்த்து வரீங்க ஆனாலும் வழக்கத்துக்கு மாறாக சற்று கூடுதலான ஆதாயங்களை பெற்று வந்திருப்பீங்க கடைசியா கணக்கு போட்டு பார்க்கும் தான் விஷயமே பரவாயில்ல இந்த இடம் கொஞ்சம் நல்லாவே வந்திருக்கு அப்படிங்கிறது தோணும் பட் எதார்த்தமாக வெளிப்படையா பார்க்கும்போது எல்லாம் நார்மலா போயிட்டு இருக்கிற மாதிரிதான் இருக்கும் அதே போல கும்பராசிக்காரங்களுக்கு உடல் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றங்கள் எதிர்பார்க்கலாம் சம்பவமே கும்பராசிக்காரங்களுக்கு மருத்துவ விரங்கள் தவிர்க்க முடியாதா இருக்கும் ஏதோ ஒரு வகையில ஆனா சுப கொண்டதாக தான் இருக்கும் தேவையின் அடிப்படையில மருத்துவ வீரங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாதாக இருக்கும் அப்படி இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்களில் உடல் பலவீனங்கள்ல இருந்து முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகள் கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு சோராள கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குருநிலை செஞ்சாருமென் என்பது பல விதங்களையும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கு உங்களுடைய வளர்ச்சி உங்களுடைய கண்ணுக்கு தெரியாது ஆனா இந்த காலகட்டம் முடியறதுக்குள்ள ஒரு ஸ்டெப் நீங்க மேலே வந்திருப்பீங்க நன்றி வணக்கம் வளமுடன்